இல்லடா, தலை நிமிர்ந்து இல்லடா, ஏன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு. நிஜாமுதீன் என்ற பெயருக்கு முகவரி அளித்த என் அன்பு தலைவர், என் அன்பு தலைவர் கேப்டன் அவர் திசை நோக்கி வணங்கி, கழகத்தின் பொதுச் செயலாளர் மக்கள் தலைமை புரட்சி அன்னியார் அவர்கள் ஆணைக்கு இணங்க தர்மபுரி கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய இருபத்தி ஒன்னாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கும் தர்மபுரி கிழக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் என் அன்பு சகோதரர் குமார் அவர்களே, வரவேற்புரையாற்றி அமைந்திருக்கும் அரூர் ஒன்றிய கழக செயலாளர் என் அன்பு சகோதரர் சேட்டு அவர்களே, மற்றும் தர்மபுரி மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் என் அன்பு சகோதரர் விஜயசங்கர் அவர்களே, இந்த பொதுக்கூட்டத்திற்கு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் என் அன்பு தலைவர், என் அன்பு தெய்வம், நான் வணங்கும் கடவுள் புரட்சி கலைஞர் கேப்டன் உருவத்தில் அமைந்திருக்கும் என் அன்பு தம்பி விஜய பிரபாகர் அவர்களே, வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கும் கழகத்துடைய அவைத் தலைவரும் இந்த மாவட்டத்துடைய மண்டல பொறுப்பாளருமான மரியாதைக்குரிய டாக்டர் இளங்கோவன் அவர்களே, மற்றும் தர்மபுரி கிழக்கு மாவட்டத்துடைய மேற்கு மாவட்டத்துடைய மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக மகளிரணி நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த பொதுக்கூட்டம் நோக்கம் என்னவென்றால், புரட்சி கலைஞர் கேப்டன் இந்த மக்களுக்காகவும் இந்த ரசிகனுக்காகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை தொடங்கி இருபத்தி ஒரு ஆண்டு ஆகிவிட்டது. நீங்க எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எதுக்காக கட்சி ஆரம்பித்தார்? தன் குடும்பத்தை வளர்க்கவா? இல்லை தன்னலம் தன்னலத்தில் நம் நண்பர்களை வளர்க்கவா? இல்லை சொத்து சேர்க்கவா? கிடையாது. புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாக பத்திரிகையாளர்கள் வந்து நம் தலைவர் அவர்களை கேட்கிறார்கள், நீங்கள் கட்சி ஆரம்பிக்க போறீர்களே, நீங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய போறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு சொன்னார், இந்த நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், இந்த மக்கள் நல்லா இருக்கணும், இந்த மக்களை தங்க தட்டுல வச்சு தாளாட்டுன்னு சொன்ன தலைவர். அதுக்கு படி மேல ஒரு சொன்னார், எந்த தலைவரும் சொல்ல மாட்டார், இந்த நாட்டு மக்கள் நல்லா இருந்தா நான் ஏயா கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொன்ன ஒரே தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். நீங்க மறந்திருக்க கூடாது. இந்த நாட்டு மக்களுக்கு நாளைக்கு நல்லது செய்ய சொல்லுங்க, நான் இந்த கட்சியை கலைச்சிட்டு போன போறேன்னு சொன்ன தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். இன்னைக்கு எல்லாம் யாரோ கட்சி ஆரம்பிக்கிறான். நூத்துல நூத்துக்கு ஒண்ணு, நூத்துக்கு பத்து, நூத்தி நூத்தி இருபது கட்சியில இருக்கலாம். என் தலைவர் ஆரம்பிச்ச மாதிரி மதுரையில இருபத்தஞ்சு லட்சம் தொண்டர்களை திரட்டி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை எந்த தலைவராச்சும் ஆரம்பித்த வரலாறு உண்டா?
நாங்க கட்சி ஆரம்பிக்கல, நாங்க ரசிகர் மன்றம். அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஊடகங்கள் கிடையாது. இன்னைக்கு ஒரு புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க தலைவரா, நீங்க பாத்திருப்பீங்க. அவர் பாத்ரூம் போறாத மட்டும்தான் காமிக்கலங்க. இன்னைக்கு டிவில அவர் பாத்ரூம் போறத மட்டும் தான் காமிக்கல. அவரை சாப்பிடறதுல இருந்து, நடக்கிறதுல இருந்து, போறதுல இருந்து, பிளைட் ஏறல இருந்து, பஸ் ஏறல இருந்து, கீழே இறங்குறதுல இருந்து, நடக்கிறதுல இருந்து, மேல போற வரைக்கும் காமிக்கிறான். இன்னைக்கு ஒரு கட்சி தலைவர் பிளைட்ட தனி விமானத்துல போறாங்க. என் தலைவர் தனி விமானத்துல போய் பார்த்தது உண்டா? நாற்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் இந்த தமிழ்நாடு முழுவதும் இந்த மக்களுக்காக சுற்றுப்பயணம் செய்து இந்த மக்களை சந்தித்தவர். வெயில் மழை ஒரு போராட்டம்னா என் தலைவர் மைக்க பிடிச்சாருன்னா ஒரு மணி நேரம் பேசுவார் இந்த மக்களுக்காக. இன்னைக்கு எல்லாம் தலைவர் பாத்தீங்கன்னா ஏசில இருக்கிற தலைவர்கள் பத்து நிமிஷம் கூட பேச முடியாது, பத்து நிமிஷம் கூட நிக்க முடியாது. ஆட்சி மாற்றம், எங்களுக்கு எந்த குறையும் இல்ல. யாரு வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். ஆனா எந்த எந்த கட்சியையும் எதிர்த்து பேச குறை சொல்றதுக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை தவிர எந்த கட்சிக்கும் அருகதையே கிடையாது. ஏன்னா கரப்படையாத கரைக்கு சொந்தக்காரர்கள் நாங்க. எந்த ஊழலும் செய்யல, நாங்க எந்த மக்கள் சொத்தை கொள்ளடிக்கல, திருடல, பொய் சொல்லல. ஏய், எங்கள்கிட்ட உண்மை இருக்கு, நேர்மை இருக்கு, இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும் என்ன இருக்கு. எங்க உயிரை கொடுத்தாவது இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை நாங்க வளர்ப்போம் சொல்றோம். இன்னைக்கு ஏன் ஒரு கவுன்சிலர் பாத்தீங்கன்னா பாச்சுனர்ல போறோம், ஆடிக்காரர்ல போறோம். எங்க கவுன்சிலர் எல்லாம் பாருங்க, மாடு எல்லாம் பாருங்க. இன்னைக்கு இன்னைக்கு இந்த தலைவர், இந்த கட்சி எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சத்தியமா சொல்றேன். நான் ஒரு இஸ்லாமியர், எங்களுக்கு மதம்லாம் கிடையாது. இந்த கட்சியில எங்களுக்கு மதம் கிடையாது. என் தெய்வம், எங்களுக்கு மதம் கிடையாது. எல்லா கட்சியிலையும் ஓசிமா, பிசிமா, எஸ்சிமா, பாயுமா, சிறுபான்மைமா எங்களெல்லாம் எங்க தலைவர் சொல்லிட்டார். என் கட்சியில நான் இருக்கிற வரைக்கும் சரி, நான் இல்லாத வரைக்கும் சரி, சிறுபான்மை பிரிவு தாழ்த்தப்பட்டவர், மேல்பாதி சீழ்காதி என் கட்சியில கிடையாது சொன்னவர். ஜாதியில பிரிக்கிறான், மதத்தில பிரிக்கிறான், தொண்டனை ஜாதி கலவரத்தை உண்டாக்குறான், போய் பச ஓடுறாங்கிறான். இன்ன வரைக்கும் இருபத்தொன்னு இருபத்தொரு வருஷம் ஆச்சுங்க. மனசை கை வச்சு சொல்லுங்க, இந்த தொண்டை இந்த மக்களை பார்த்து கேட்கிறேன். தேமுதிக தொண்டை ஒரு பஸ் கண்ணாடி உடைச்சிருக்கானா? மக்கள் சொத்தை கொள்ளையடிச்சிருக்கானா? அப்படிப்பட்ட தலைவர்கிட்ட நாங்க வளர்ந்தோம்டா. இருந்தாங்க, எங்க கூட இருந்தாங்க, சுயநலவாதிகளா இருந்தாங்க. இன்னைக்கு எல்லாம் போயிட்டாங்க. இன்னைக்கு கட்சி, எங்க கட்சி சுத்த தங்கம், சுத்த தங்கம் போலிலாம் போயிட்டான். இன்னைக்கு நான் இந்த மேடையில இருக்கேன்னா என்ன காரணம்? என் தெய்வம், என் தலைவர். நான் உங்களை மாதிரி சாதாரண தொண்டை. எங்க இருந்தேன்? கடைசியில இருந்தேன். இன்னைக்கு இந்த இடத்துல இருக்க என்ன காரணம்? தலைவர் தான் காரணம். போலியெல்லாம் போயிட்டான். நாங்க பதவியை பார்த்து வரல இந்த கட்சிக்கு, எம்எல்ஏ பதவிக்கு வரல, மந்திரி பதவிக்கு வரல. நாங்க என் தலைவர் தெய்வம். என் தலைவரை பார்த்து இந்த மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைச்ச தலைவர் என் மக்கள், என் மக்கள், என் மக்கள் சொன்ன தலைவர். அப்படிப்பட்ட தலைவரை கைவிட்டுட்டீங்களே, அதுக்கு இப்ப பலன் என்ன செய்யணும்? இதோ எங்க உருவம், மறு உருவம்.
மறு உருவம். நான் கேப்டன் தான் சொல்லுவேன். எங்க தெய்வம், எங்க தலைவர்ல சாவே இல்லைங்க. சத்தியமா சொல்ற, சாவே கிடையாது. ஒவ்வொரு தொண்டை மனசுல எங்க தலைவர் இருக்காரு.
ஒரு கோடி உயிர்,
ஒவ்வொரு தொண்டை மனசுல எங்க தலைவர் இருக்காரு.
ஒரு கோடி உயிர்.
உண்மைதானே? உண்மைதானே? தேமுதிக பார்த்து ஒரு திமுக காரனோ ஒரு அதிமுக காரனோ எங்களை பார்த்து குறை சொல்ல முடியுமா? ஒன்னு சொல்ற, எழுதி வச்சுக்கோங்க. இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு தொடக்க விழா தம்பி வந்திருக்காரு. தருமபுரி மாவட்டம், தமிழ்நாட்டுல நாங்க ரசிகர் மன்றமா இருக்கும்போது நான் சொல்றேன், தமிழ்நாட்டுல தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், சேலம் மாவட்டம் கேப்டனோட கோட்டடா. என் புரட்சி அந்நியர், மக்கள் தலைவர் அந்நியர், கை காட்டுற வேட்பாளர் வெற்றிடா. எழுதி வச்சுக்க. தேமுதிக எங்க போகுதோ அததான் வெற்றி கூட்டணி. எங்கள் அந்நியார் கிங் மேக்கர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோட் பண்ணிக்க. எல்லாரும் சொல்றாங்க, லாஸ்டா ஒண்ணு சொல்லிடுறாங்க. என்ன இவங்க சொல்றாங்க? தேமுதிக எங்க இருக்குதோ அங்கதான் வெற்றி வெற்றி. தம்பி கூட மதுரையில சூப்பரா சொன்னார். நாங்க மக்களோட தான் இப்போ கூட்டணிடா, நாங்க மக்களோட தான் கூட்டணி, எந்த கட்சியும் கூட்டணி கிடையாது. இப்ப ஜனவரி ஒன்பதுன்னு சொன்னாங்க அண்ணி, அதே பேர் தம்பி சொன்னார். நாங்க சொல்றோம், என்னடா தேமுதிக இருக்கிற கூட்டணி தான் ஜெயிக்கணும். ஒரு உதாரணம் ஒண்ணு சொல்லிட்டேன், ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். திமுக அதிமுக காரங்க சொல்றேன், இங்க இருப்பாங்க நண்பர்கள் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. ஒரு மைனாரிட்டி ஆட்சி அமைச்சர் என்னைக்காச்சும் தமிழ்நாட்டு அரசியல் சட்டமன்ற வரலாற்று வரலாறு உண்டா? அது புரட்சி கலைஞர் கேப்டன் தான். இதோ கேப்டனுடைய தொண்டர்கள் என்னன்னு கேக்குறீங்களா? ரெண்டாயிரத்தி ஐந்துல தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மதுரையில கட்சி தொடங்கினார். ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறோம். இருநூத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியில திமுக இல்ல அதிமுக தனியா போட்டிட்டு இருக்க. என் தலைவர் போட்டிட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, திமுக தொண்ணூறு சீட்டு, மைனாரிட்டி அரசு. அது காரணம் யார்? புரட்சி கலைஞர் கேப்டன். அது ரெண்டாயிரத்தி ஆறு, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குறிச்சு வச்சுக்க. இதான் என்னோட கேப்டன், இதே கேப்டன் இருக்க. எங்க மக்கள் செல்வி வேலு நாச்சியார் எங்க அண்ணியார் இருக்கிறார்.
அண்ணையார்
கண்டிப்பா அவங்க எங்க கூட்டணி கட்சியில இவர் தான் வேட்பாளர் அப்படின்னு கை காட்டினா அவன் தான் இன்னைக்கு அரூர் சட்டமன்ற தொகுதியோட வேட்பாளர், சட்டமன்ற உறுப்பினர். எழுதி வச்சுக்க. ஏன் இதை சொல்றேன்னா, மறுபடியும் ஒரு மாநாடு போட்ட எந்த கட்சியும் கிடையாது, கூட்டம் போட்டதே கிடையாது. எங்களை மாதிரி இந்த மக்களுக்கு நல்லது செஞ்ச கேப்டன் தொண்டர்கள் இந்த கட்சிகள் எந்த கட்சியும் கிடையாது. ஏன்னா மக்களுக்காக எங்க சொத்தெல்லாம் இன்னைக்கு இந்த மக்களுக்காக இந்த உயிரை கூட கொடுக்கிறோம் நாங்க சொல்றோம். என்ன எங்க உதாரணம் ஒண்ணு சொல்றேன், இப்ப கூட சொல்றேன், எங்க தம்பி எங்க அண்ணி எல்லாம் வந்து எதுக்கு கஷ்டப்படணும்? உண்மையில சொல்றேன், இந்த இல்லம் நாடி இல்லம் நாடி நாங்க போமல, எங்க மண்டலத்துக்கு வரமல, எங்க அண்ணி பன்னெண்டு மணிக்கு சாப்பிடுவாங்க நைட்டு, மதிய சாப்பாடு அஞ்சு மணிக்கு சாப்பிடுவாங்க. எனக்கெல்லாம் மன வேதனையா இருக்கும் உண்மையில. எதுக்கு எதுக்கு இப்படி நான் சாப்பிடணும்? இல்ல நான் உங்கள்கிட்ட பணம் இல்லையா, சொத்து இல்லையா? என் தலைவர் சம்பாதிச்சு வச்சிருந்த சொத்தையும் அந்த மக்களுக்காக அலட்சியம்.
சொத்து முக்கியம் இல்ல, என் தலைவர் கண்ட லட்சியத்தை நினைவாக்கும் வெற்றி அடைவன் சொல்லி எங்கள் புரட்சி அண்ணியாருடைய கரத்தை வலுப்படுத்ததான் இன்னைக்கு நாங்க கஷ்டப்படுறோம். குடும்பத்துக்காக கஷ்டப்படணுமா? தேவையில்லை. இன்னைக்கு இன்னைக்கு எப்படி இருக்காங்க இந்த மக்களுக்காக, மக்களே மக்களே என்று சொன்னாரே, அந்த மக்களை கை கை விட்டுட்டீங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல தலைவர் ஒரு பட தலைவர் வந்து தமிழ்ச்செல்வன் ஒரு கடைசியா ஒரு வசனம் ஒண்ணு சொல்லுவார். என்ன சொல்லுவார் தெரியுமா? ஒரு ஆட்சி ஊழல் ஆட்சி கவர்னர் கவர்னர் மாளிகையில வந்து ஒரு ஊழல் பட்டியலை கொடுத்துட்டு வெளியில வந்து சொல்லுவாரு, தன் குழந்தை அடிபட்டு இருக்கும், மக்களே இப்பதான் முடிச்சிருக்கீங்க, இனி தூங்குனீங்க இந்த நாட்டை காப்பாற்ற முடியாதுன்னு சொன்ன தலைவர். அந்த அந்த வசனம் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொருந்தும். ஒவ்வொரு சொல்ற ஏங்க, புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, கூட்டம் வரும். என் தலைவர் வராத கூட்டமா? என்னையா நேத்து திருச்சியில ஒரு கூட்டத்தை காமிச்சீங்க? என் தலைவர் நடத்த இளைஞரணி மாநாடு நடத்திருக்குமா இந்த கட்சியாச்சும்? மகளிர் மாநாடு நடத்திருக்குமா? புதுக்கோட்டை மாநாடு நடத்திருக்குமா? கூட்டத்தை பார்த்து அன்னைக்கு பார்த்தா என் தலைவர் அன்னைக்கே முதலமைச்சரியா? கூட்டத்தை பார்த்து சொல்லாத, மனசுல இருக்கணும். புரட்சி கலைஞர் கேப்டனோட மனசுல இருக்கணும். தயவு செஞ்சு நீங்களா இனிமே தலைவர் சொன்ன வசனம் மாதிரிதான், ஒரு நாள் ஒரு பொழுதாவது இந்த நாடு எனக்காக விடியும், அதுவரை இந்த மக்களை காப்பாற்ற எனக்கு விதி என்று சொன்ன தலைவர் அவர்கள் வாழ்ந்தான் வாழ்ந்தான் இந்த விஜயகாந்த் இந்த மக்களுக்காக வாழ்ந்தான் இருக்கணும். தன் குடும்பத்துக்காக தன் துயரத்துக்காக வாழாத ஒரு தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களை வலுப்படுத்த சொல்லிக்கொண்டு அடுத்தபடியாக தம்பி எல்லாம் பேசணும். அதனால எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. அந்நியார் எந்த கூட்டணி அறிவிக்கிறாரோ அந்த கூட்டணியை நாங்க ஏத்துக்குவோம். அந்த கூட்டணி தான் தமிழ்நாட்டுல வெற்றி பெறும். எங்க அந்நியார் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் கிங் மேக்கர், கிங் மேக்கர் எழுதி வச்சுக்கோங்க. இந்த தருமபுரி சட்டமன்றத்தில் சொல்லிட்டு போறேன். நாங்க மண்டல பொறுப்பாளர், நானு டாக்டர் சார், டாக்டர் சார் மண்டல பொறுப்பாளர். அவர்கள் வயசு பார்த்தா எழுபது வயசு, ஆனா அவர் வயசு எழுபது வயசு மாதிரியே கிடையாது, நாற்பது வயசு தான். இளைஞர், அவ்வளவு சுறுசுறுப்பா. என்னைய நான் வேலை வாங்குறேன், அவர் என்னை வேலை வாங்குவார். இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதி எழுதி வச்சுக்க. அண்ணா திமுக கூட்டணின்னு சொல்றாங்க, திமுக கூட்டணி அதெல்லாம் எங்களுக்கு இப்ப நாங்க மக்களோட கூட்டணி, இப்ப மக்களோட கூட்டணி. ஜனவரி ஒன்பது கடலூருக்கு வருவீங்களா? அந்நியார் கூப்பிடுறாரு வருவீங்களா? கேப்டன் கூப்பிடுறாரு வாங்க, நம்ம கேப்டன் கூப்பிடுறாரு வாங்க, கடலூருக்கு வாங்க. கடல் அது கடலா கடல் அலையாகிறத நம்ம காமிக்கணும். அதனால கண்டிப்பாக நாம் அனைவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு மாற்றத்தை உருவாக்கணும். அந்நியார் கரத்தை வலுப்படுத்த சொல்லிக் கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த தருமபுரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் குமார் அவர்களுக்கு நன்றி சொல்லிக் கொண்டு அனைவருக்கும் அனைவருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக, எங்க அந்நியார் சார்பாகவும், எங்கள் தம்பி கேப்டன் பிரபாகர் சார்பாகவும் இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தொடக்க விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக உயர்மட்ட குழு உறுப்பினர் விஜய் வெங்கடேசன் உரையாற்றுவார்.